வாங்க, இன்றைக்கி வஞ்சிர மீன் வந்து குழம்பு வைக்க போகிறோம். நல்லா ஸ்லைஸில் கிடச்சிருக்கு வஞ்சிர மீன் 3 வாங்கியிருக்கேன். நல்லா பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். 2 பச்சை மிளகாய், கொத்தமல்லி, தக்காளி எல்லாம் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். மசாலா என்னென்ன மசாலா போடுறோன்றதை பார்ப்போம். அடுப்பில் பேன் வச்சு எண்ணெய் போட்டிருக்கேன். சும்மா வறுக்கிறதுக்காக, மசால் வறுக்கிறதுக்காக ஒரு டீஸ்பூன் அளவு போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகு, அரை ஸ்பூன் அளவு சீரகம், வெங்காயம் ஒன்று அப்படியே கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி அப்படியே கூட போட்டு வதக்கிடலாம். வாசனைக்காக கொஞ்சம் கொத்தமல்லி லைட்டாக எல்லாம் அப்படியே வதங்கிட்டோம். இது தேவையான அளவு உப்பு, மசாலா வதங்கிறதுக்கு தேவையான அளவு உப்பு. சால்ட்டு போட்டால் எப்பவுமே கொஞ்சம் சீக்கிரம் வதங்கிடும். அதனால உப்பு கொஞ்சம் கூடவே மசாலாக்கு தேவையான போட்டுக்கலாம். நல்லா பச்சை வாசனை போக வறுத்து எடுத்துருவோம். நல்லா பச்சை வாசனை போக தக்காளி நல்லா வதங்கிடுது. இந்த மசாலா அப்படியே போட்டுடுவோம். நல்லா வதக்கிடுவோம். மசாலா போட்டு நிறைய தீய விட வேண்டாம், நல்லா நிறைய வதங்க வேண்டாம், கசப்பாயிடும் மசாலா. அதனால அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி வச்சுடுவோம். இறக்கி வச்சுட்டு ஆறின பிறகு நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். அடுப்பில் கடாய் வச்சு ஒரு குழி கரண்டி எண்ணெய் போட்டிருக்கேன். எண்ணெய் கொஞ்சம் நிறையா இருந்தால் தான் ஆயிலில் மீன் குழம்பு நல்லாயிருக்கும். அதனால் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், டேஸ்ட்டுக்காக கொஞ்சம் சீரகம் வறுப்படுறதுக்காக. நல்லா வறுந்துட்டதுன்னு பொடியாக நறுக்கி வச்சுருக்கோம் இல்லைங்களா வெங்காயம், அதை போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் 2, லைட்டாக கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம் வெங்காயம் வதங்கிறதுக்காக. ஏற்கனவே மசாலா வதங்கிறதுக்கு போட்டிருக்கோம். லைட்டாக வெங்காயம் வதங்கிறதுக்காக, நிறைய போட வேண்டாம், உப்பு அதிகமாகிடும். வெங்காயம் நல்லா ஃபைனாக வதங்கிடுச்சு. ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் போட்டுக்கலாம். அப்படியே நல்லா எண்ணெயில் வறந்துட்டு வரும். நல்லா பச்சை வாசனை போக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை நல்லா வறுத்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கிடுது. இப்போ நல்லா மசாலா வந்து நைஸாக அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டேன். நம்ம வறுத்து வச்சிருவோம் மசாலா, அதை அப்படியே இதில் போட்டுடலாம். நல்லா வாசம் இப்பயே வந்து பர்ஃபெக்டாக இருக்குது. கொஞ்சம் கொத்தமல்லி இப்போ போட்டுக்கலாம் எண்ணெயில். அப்புறம் மேலே வந்து கடைசியாக கொஞ்சம் போட்டுப்போம். மசாலே வதங்கிட்டோம். சுத்தமாக அந்த மிக்சியில் இருக்கிற மசாலா நல்லா தண்ணி போட்டு வாஷ் பண்ணி இதில் போட்டுடலாம். நல்லா ஒரு டம்ளர் தண்ணி அளவுக்கு தேவையான அளவு திக்காக தண்ணி போட்டு நல்லா கொதிக்க விடுவோம். குழம்பு நல்லா கொதிச்சுட்டு ஒரு எலுமிச்சப்பழம் அளவு, சின்ன எலுமிச்சப்பழம் அளவுக்கு புளி போட்டுக்கலாம். புளி அப்படியே கரைச்சி பாருங்க, அப்படியே புளி போடலாம். நல்லா புளி போட்டு நிறைய கொதிக்க வேண்டாம், ஒரு 5 நிமிஷம் கொதிச்சா போதும். புளி ஊற்றி நல்லா ஒரு 5 நிமிஷம் ஆகிடுது. இப்போ வந்து மீன் போட்டுடுவோம். ஒரு ஒரு ஸ்லைஸாக எடுத்து மீன் போட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிக்கிட்டோம். மேலே அப்படியே கொஞ்சம் லைட்டாக கொத்தமல்லி போட்டுக்கலாம். நம்ம வந்து உப்பு வந்து மசாலா வதக்கிறச்ச போட்டோம், வெங்காயம் வதக்கிறதுக்கு கொஞ்சம் லைட்டாக போட்டோம். இப்போ வந்து லாஸ்ட்டாக வந்து கடைசியாக ஒரு முறை உப்பு செக் பண்ணிக்கலாம். உப்பு கடைசியாக ஒரு மாதிரி செக் பண்ணிட்டு மேலே அப்படியே போட்டுட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. 5 நிமிஷம் அப்படியே மூடி கொதிக்கிட்டோம். நல்லா மீனெல்லாம் போட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிச்சுட்டு இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு வேறு பாத்திரத்தில் மாற்றிடுவோம். சூப்பராக நல்லா கம கமன் வாசனையோட மீன் குழம்பு ரெடி ஆகிடுது. சுவை இப்படி இருக்கணும், மணமும் இப்படி இருக்கணும், வாசனையும் மீன் குழம்புனா இந்த டேஸ்ட்டில் பண்ணுங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. சூப்பராக ரெடி ஆகிடுது மீன் குழம்பு, வஞ்சிர மீன் குழம்பு. வாங்க, ரொம்ப டேஸ்டியான சூப்பரான வஞ்சிர மீன் குழம்பு ரெடி ஆகிடுது. இந்த மெத்தடில் செய்யுங்க, நல்லா ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும் மீன் குழம்பு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். vishesham vellore vlog சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.